சோறு வேணுமா வேணாமா? வெரி குட். வேணுமா?
கீழ உட்காரு.
கீழே வா, உக்காரு. உட்காந்தாதான் சோறு. ஆ உட்காந்துட்டியா சாமி? சாக்கன் கொடு. Very good. ரொம்ப ஆர்வ கோளாறுலாம் வேணாம். ஆ பொறுமை. ஆ very good, super super. ஆ செல்லம் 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 செல்லம். இரு, நான் சொன்னதான் சாப்பிடணும். ஆ நான் சொன்னதான் சாப்பிடணும். சொன்னதான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன்ல, சொன்னதான் சாப்பிடணும். ஆ சரி, சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது.
அட உடுத்தா என்ன
செல்லக்குட்டி சாப்பிடக்கூடாது. ஆ
சாப்பிட்றா.
ஃபைவ் என்றேன், அப்போ தான் சாப்பிடணும். ஒன் டூ த்ரீ இப்படி சாப்பிடுந்தா இந்த சாப்பிடு. சாப்பிடு. தங்க பிள்ளை நீ, தங்க பிள்ளை.
திங்க வேணான்னு சொல்லிட்டு தங்க பிள்ளைன்றேன்.